ஹோட்டல் ஸ்டைல் முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, ஏழு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மட்டன் மசாலா ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சோம்பு, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கி அரைச்ச மசாலாவை சேர்த்து மூடி போட்டு நல்லா பச்சை வாசனை போக வேக வச்சு தண்ணி ஊற்றி கலந்து உப்பு போட்டு தேங்காய் பால் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பத்து முட்டையை வேக வச்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மல்லி இலை தூவி எடுத்தால் நம்மளுடைய முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.